எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட இராணுவத்தினரும் மூன்று அரச வங்கிகளின் நிதி மற்றும் தங்கங்களும் கோட்டைக்குள் இருந்தது இறுக்கிமுறை பகுதியில் மூவாயிரத்துக்கும் அதிகமான இராணுவத்தினர் துருப்புக்காவி கப்பல் மூலம் கொண்டு தரையிறக்கப்படுகிறார்கள் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி திகதிகளில் மங்கும்பான் அல்லைப்பிட்டி மண்டதிவு ஆகிய பகுதிகளில் பாரிய அட்டகாசங்களை செய்தார்கள் அக்கால பகுதியிலே இராணுவத்துடன் வந்த தலையாட்டிகளின் மூலம் பலர் கைது செய்யப்பட்டனர் அதன் பின்னரும் சந்தேகத்தின் அடிப்படையில் நூற்று கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர் கிட்டத்தட்ட எண்பத்தி நாலுக்கு மேற்பட்டவர்கள் இருவரை காணாமல் போனோர் கொல்லப்பட்டு கிணறுகளில் கூடப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் தீவா மக்கள் அனைவருமே அறிந்த உண்மை இப்போது அந்த ஆயுத குழுவின் அடக்குமுறைகள் மௌனித்திருக்கின்ற நேரத்தில் தமக்கு நடந்த அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு யாழ் கோட்டை தமிழ விடுதலை புலிகளால் சுற்றி வளைக்கப்பட்டு அதில் எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ராணுவத்தினரும் மூன்று அரச வங்கிகளின் நிதி மற்றும் தங்கங்களும் கோட்டைக்குள் இருந்தது விடுதலை புலிகளால் சுற்றி வளைக்கப்பட்டிருந்ததனால் அந்த எழுநூற்றி ஐம்பது பேரும் சரணடைய வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கும்போது திடீரென அப்போதைய பாதுகாப்பு அமைச்சரும் இராணுவ தளபதியை அழைத்து எப்படியாவது கோட்டையில் இருக்கும் இராணுவத்தினரை மீட்க வேண்டும் என்று கூறும்போது நெறிஞ்சி முறை பகுதியில் மூவாயிரத்துக்கும் அதிகமான இராணுவத்தினர் துருப்புக்காவி கப்பல் மூலம் கொண்டு தரையிறக்கப்படுகிறார்கள் அவர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் திகதிகளில் ஊராவத் மெயின் ரோட்டாக வேலனை மட்டும் வருகிறார்கள் இருபத்தி நாலு இருபத்தைந்து இருபத்தாறாம் திகதிகளில் மங்கும்பான் அல்லைப்பிட்டி மண்டதீவு ஆகிய பகுதிகளில் பாரிய அட்டகாசங்களை செய்கிறார்கள் அக்காலப்பகுதியில் மங்கும்பான் அரசினல் கலவன் பாடசாலையிலும் மங்கும்பான் பள்ளிவாச ஆட்டியில் அமைந்துள்ள பள்ளிவாசலிலும் பிரிப்பினேரியார் ஆலயம் மற்றும் இங்கு பேதுருது ஆனவர் ஆலயங்களில்தான் மக்கள் தங்கள் முகாம்களில் தங்க பட்டிருந்தார்கள் அக்கால பகுதியிலே இராணுவத்துடன் வந்த தலையாட்டிகளின் மூலம் பலர் கைது செய்யப்பட்டனர் அதன் பின்னரும் சந்தேகத்தின் அடிப்படையில் நூற்று கணக்கான இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர் வேலைக்கன்று கூட பிலிப்பினேரியார் ஆலயத்தில் இருந்தபோது இராணுவ தளபதியால் வேலைக்கன்று கூட இருபத்தைந்து பேர் வேலைக்கு என்று சொல்லி கூ அழைத்து வரப்பட்டனர் அதில் ஒருவர் மட்டும்தான் உயிருடன் மீண்டார் ஏனையவர்களுக்கு என்ன நடந்ததுன்றே தெரியாது கிட்டத்தட்ட எண்பத்தி நாலுக்கு மேற்பட்டவர்கள் இதுவரை காணாமல் போனோர் பட்டியலில் இருக்கிறார்கள் இந்த நட ராணுவ நடவடிக்கையில் அவர்களில் பலர் கொல்லப்பட்டு கிணறுகளில் போடப்பட்டுள்ளார்கள் என்பதுதான் தீபா மக்கள் அனைவருமே அறிந்த உண்மை கடந்த காலங்களில் இதை வெளியில் சொல்ல பயந்தார்கள் என்று சொன்னால் அடக்குமுறையான ஒரு ஆட்சி ஒன்று தீபத்தில் ஆயுத குழு ஒன்றினால் மேற்கொள்ளப்பட்டிருந்தது இவ்வாறு அந்த இப்போது அந்த ஆயுத குழுவின் அடக்குமுறைகள் மௌனித்திருக்கின்ற நேரத்தில் தமக்கு நடந்த அநீதிக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் என்றும் எமது மண்ணில் உள்ள புதை தோண்டப்பட வேண்டும் என்றும் ஆவலுடன் தமது கருத்துக்களை சொல்லியதன் அடிப்படையில் ஆதாரங்களை என்னிடம் காட்டியதன் அடிப்படையில் தான் கடந்த மாத பிரதேச சபை அமர்வில் ஒரு தீர்மானம் ஒன்று ஏன்ன சொன்னால் இந்த இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் எமது தீவிரத்தை சார்ந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதர் அண்ணா ம செம்மணி புதைக்குழி விவகாரத்தில் கருத்து தெரிவித்த போது மண்டதேவிலம் புதைக்குழி உள்ளது அது மகளப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை பாராளுமன்றத்தில் முன்வைத்திருந்த நேரம் தற்போது இப்போதைய அரசாங்கத்தின் நீதியமைச்சரான ஹர்சன நாணயக்கார அது ஆதாரமற்ற காது வழி வந்த தகவல் ஆதாரம் இல்லை என்று சொல்லி அந்த கருத்தை மழுப்படித்து மழுப்படிப்பு செய்து அதை வெறும் ஒரு கருத்தாகவே ஏற்றுக்கொள்ளவில்லை அதன் அடிப்படையில் தான் எமது பிரதேசத்திலும் இனப்படுகொலை நடந்தது மனித புதைகுழி இருக்கிறது என்பதை எமது பிரதேச சபையால் பிரதேச சபை என்பது அந்தந்த பிரதேசத்தை சார்ந்த உறுப்பினர்களை கொண்ட சபை எனவே எமக்கு தெரியும் ஆதாரங்களும் கண் கண்முன்னே இருக்கின்ற அடிப்படையில் தான் நான் அந்த பிரேரணையை கொண்டந்து தீர்மானமாக ஏகமனதாக வேலனை பிரதேச சபையில் நிறைவேற்றினோம் இதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகள் மூலம் இந்த கிணறுகள் அகழ்றதுக்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம்